மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் 11ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் 2ல் உண்டான ஒரு முக்கியமான நெடுவினா, மூன்றாவது நெடுவினாக்குரிய விடை தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். மாறா முடுக்கம் பெற்ற பொருளின் இயக்கச் சமன்பாட்டுகளை வருவிக்கவும். இதுல இயக்கச் சமன்பாட்டோட சமன்பாடை நம்ம வருவிக்க போறோம். ஃபர்ஸ்ட் திசைவேகம் நேரத்துக்கு உண்டான தொடர்பு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். சரிங்களா? முடுக்கம் அப்படின்னா நமக்கு தெரியும், திசைவேக மாறுபாடு தான் என்னது அப்படின்னா முடுக்கம். சரிங்களா? அதுக்கு ஃபார்முலா என்னது? A equal to dv by dt. இந்த சமன்பாடுல இங்க வகுத்தல்ல, அதாவது பையில இருக்கிற dt இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா பெருக்கலா மாறும். சரிங்களா? அப்போ நம்ம வசதிக்காக இந்த டிவியை இங்க ஃபர்ஸ்ட் எழுதுறோம். dv equal to இந்த dt பையில இருக்கிறது இந்த பக்கம் போகுமா? அப்ப என்னப்பா வரும்? ADT அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ நமக்கு திசைவேகம் வேணும், திசைவேகம் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால ரெண்டு பக்கம் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா இன்டகிரேட், அதாவது வகைப்படுத்த போறேன். சரிங்களா? அப்போ இந்த பக்கம் என்ன போட போறோம் அப்படின்னா இன்டகிரேட் டிவி. இதுல ஏ அப்படிங்கிறது உங்களுக்கு கான்ஸ்டன்ட், அதாவது மாறாது. ஸோ ஏ அங்கேயே வச்சுக்கோங்க. இன்டகிரேட் dt. எப்பவுமே திசைவேகம் எங்கேருந்து எங்கே போகும் அப்படின்னா தொடக்க திசை வேகத்திலிருந்து இறுதி திசை வேகம். ஸோ நம்ம என்ன போட போறோம் அப்படின்னா இன்டகிரேட்ல u to v dv equal to a. நேரத்தை பொறுத்து தான் மாறுது. நேரம் ஸ்டார்டிங் டைம் 0ல இருந்து டி. இங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னா dt. சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த டிவியை நம்ம இன்டகிரேட் பண்ண போறோம், அதாவது வகைப்படுத்த போறோம். ஆல்ரெடி நமக்கு உங்களுக்கு ஃபார்முலா சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்டகிரேட் dx அப்படின்னா அதை வகைப்படுத்தினா என்ன வரும் அப்படின்னா நமக்கு x வரும். இப்போ டிவியை வகைப்படுத்தினா நமக்கு என்ன வரும்? வி தானே வரும். அப்போ இதை வகைப்படுத்தாச்சுன்னா டிவி எதா மாறிடும் அப்படின்னா வியா மாறிடும். இந்த இன்டகிரேஷன் உள்ளதை பிராக்கெட்ல எழுதணும். uv equal to இந்த ஏ அப்படியே இருக்கும். நீங்க டிடியை இன்டகிரேட் பண்ணீங்கன்னா dt எதா மாறிடும் அப்படின்னா டியா மாறிடும். இந்த இன்டகிரேஷன் உள்ளதில் 0 to t. சரிங்களா? இப்போ நம்ம எப்பவுமே அப்ளை பண்ணும்போது எப்படி அப்ளை பண்ணுவோம் அப்படின்னா upper limit minus lower limit. இது எது அப்பர் லிமிட்? இதுதான் அப்பர் லிமிட், இதுதான் லோயர் லிமிட். அப்போ அப்பர் லிமிட் என்னது? V minus lower limit என்னது? U equal to இங்க என்ன இருக்கு? A upper limit minus lower limit. அப்போ அப்பர் லிமிட் என்னது அப்ளை பண்ணோம்னா t minus lower limit என்னது? 0. சரிங்களா? இப்போ பாருங்க இங்க என்ன இருக்கு? V minus u equal to AT. நமக்கு திசை வேகம் தான் வேணும். ஸோ இந்த மைனஸ் you இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா நமக்கு பிளஸ் யூவா மாறும். அப்போ v equal to u plus AT. சரிங்களா?
இப்போ எதுக்கு உண்டான தொடர்பை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா திசைவேகத்துக்கும் நேரத்துக்கும் உண்டான தொடர்பை கண்டுபிடிச்சிட்டோம். V equal to U plus AT. Second பாருங்க, இடப்பெயர்ச்சி நேரத்துக்கு இடையிலான தொடர்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதில் திசைவேகத்துக்கு உண்டான ஃபார்முலா என்னது அப்படின்னா இடப்பெயர்ச்சி மாறுபாடு பை காலம் தானே. அப்போது நமக்கு என்ன வரும்? ds by dt. இதை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த dt இங்கிட்டு இருக்கிற dt வகுத்தலாக இருக்கிறது இங்கிட்டு வரும்போது எதா மாறும் அப்படின்னா பெருக்கலாக மாறும். ஃபஸ்ட்டு அப்போ இங்கே என்ன மட்டும் இருக்கும்? ds மட்டும் இருக்கும். ஸோ ds நம்ம வசதிக்காக ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோம். இங்கே என்ன இருக்குது? ஆல்ரெடி we இருக்குது. இங்கே என்ன இருக்குது? dt. இங்கே இருக்கிற dt இங்கே போகுது. சரிங்களா? ஆல்ரெடி நம்ம விக்கு மதிப்பு லாஸ்ட் ஈக்குவேஷனில் கண்டுபிடிச்சோம். வி அப்படிங்கிற என்னது? You plus AD. So அதை இதில் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா அப்ளை பண்ண போகிறீங்க. விக்கு பதிலாக என்ன எழுத போகிறோம்? You plus AD. Into என்ன இருக்குது? dt. ப்ராக்கெட்டுக்கு வெளியே ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அது ப்ராக்கெட் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புக்குமே வரும். ஸோ இந்த டிடியை நம்ம உள்ளே கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெருக்க போகிறோம். So ds equal to U dt plus இங்கே என்ன இருக்குது? ஏடி டிடி. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு பக்கம் நமக்கு இடப்பெயர்ச்சி வேணும். ஸோ நம்ம ரெண்டு பக்கம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வகைப்படுத்த போகிறோம், அதாவது இன்டகிரேட் பண்ண போகிறோம். சரிங்களா? எதுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் நேரத்துக்கும் தான் நம்ம இன்டகிரேட் பண்ண போகிறோம். ஸோ இன்டகரல் ds, இதில் யூ அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட். ஸோ முன்னாடி வரும். எதைத்தான் இன்டகிரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா டிடியை தான் இன்டகிரேட் பண்ண போகிறோம். ஸோ இன்டகிரேட் dt. அதே மாதிரி இந்த ஏ அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட், எதைத்தான் இன்டகிரேட் பண்ண போகிறோம்? இடப்பெயர்ச்சியும் நேரத்தையும் தான் பண்ண போகிறோம். அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா டி டி டி. சரிங்களா? இப்போ லிமிட் அப்ளை பண்ணோம்ல, இடப்பெயர்ச்சிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா 0 to S. Time dt எங்கே வரும்? 0 to D. Time எங்கேருந்து வரும்? 0 to D. சரிங்களா? இப்போ டிஎஸ்ஐ இன்டகிரேட் பண்ணால் எந்த ஃபார்முலா வரும்பா? இன்டகிரேட் dx equal to, இதை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா எக்ஸ் வரும். அதே மாதிரி தான் டிஎஸ்ஐ இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா எஸ் வரும். S 0 to S apply பண்ணிக்கோங்க. இந்த யூ அங்கே அப்படியே இருக்கும். டிடியை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா டி வரும். So t 0 to t plus இந்த ஏ இங்கே அப்படியே வரும். இது எந்த ஃபார்மில் அப்படி இன்டகிரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்டகிரேட் எக்ஸ் டிஎக்ஸ், பவரில் இருக்கிறது என்னன்னு வைப்போம். இப்போ ஃபார்முலா என்னது அப்படின்னா x power n plus 1 by n plus 1. இங்கே நமக்கு இங்கே என்னப்பா இருக்கு? இன்டகிரேட் டி dt தானே. அப்போ இங்கே பவரில் எதுவுமே இல்லாட்ட எனக்கு அர்த்தம் ஒன்று இருக்கிற அர்த்தமா? இங்கே எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸ் போட்டிருக்கோம், இங்கே டி இருக்கிறதுனால இங்கே என்ன போடுறோம் அப்படின்னா டி போடுறோம். பவரில் என்ன இருக்குது? ஒன்று தானே. அப்போ என்ன வரும்? 1 + 1 பை 1 + 1. ஒன்று ஒன்று கூட்டினா என்னது? ரெண்டு. அப்போ என்ன வரும் நமக்கு இங்கே? டி ஸ்கொயர் பை ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டா? அப்போ பை 2 0 to D. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா லிமிட் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது எப்படி அப்ளை பண்ணுவோம்? Upper limit minus lower limit. Upper limit என்னது? எஸ் தானே. S minus lower limit equal to U. Apply பண்ணலாமா? Upper limit minus lower limit T minus 0 plus இந்த ஏ இங்கே அப்படியே இருக்கட்டும். Upper limit minus lower limit T square by 2 minus 0 வச்சு எதை மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் என்ன தான்? 0 தான். சரிங்களா? இது எப்படி எழுதலாம் அப்படின்னா எஸ் ஈக்குவல் டு இங்கே என்ன டி? யூடி ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? A T square by 2. இதை கரெக்டாக ப்ராப்பராக நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா S equal to UT plus 1 by 2 A T square. ஓகேவா? ஆல்ரெடி ரெண்டு ஈக்குவேஷன் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது ஈக்குவேஷன் திசைவேகம் இடப்பெயர்ச்சி தொடர்பு. இதில் எந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா முடுக்கத்துக்கு உண்டான ஃபார்முலா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எடுக்க போகிறோம். முடுக்கம் அப்படின்னா என்னது அப்படின்னா திசைவேக மாறுபாடு பை காலம். சரிங்களா? அப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு டிஎஸ்ஆல பெருக்கி ஒரு டிஎஸ்ஆல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வகுக்க போகிறோம். சரிங்களா? எதால பெருக்கி? ஒரு டிஎஸ்ஆல பெருக்கி டிஎஸ்ஆல வகுக்க போகிறோம். வகுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அதாவது குறுக்க இந்த கிராஸில் ஒரு செட்டாகவும் இந்த கிராஸ் ஒரு செட்டாகவும் எழுதுறேன். ஃபர்ஸ்ட் இந்த கிராஸ் ஒரு செட்டாக எழுதுனேன் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா டிவி பை டிஎஸ் வரும். அடுத்து இந்த கிராஸ் ஒரு செட்டாக எழுதுனீங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா டிஎஸ் பை டிடி அப்படின்னு நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். சரிங்களா? ஆல்ரெடி நமக்கு தெரியும் டிஎஸ் பை டிடி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா we equal to தான் என்னது அப்படின்னா டிஎஸ் பை டிடி, இடப்பெயர்ச்சி மாறுபாடு பை காலம். ஸோ இந்த டிஎஸ் பை டிடிக்கு பதிலாக என்ன போட போகிறோம் அப்படின்னா V dot dV by DS. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இதையும் ரீஅரேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த டிஎஸ்ஸை இங்கே கொண்டு வர போகிறேன், இந்த ஏவை நான் இங்கே கொண்டு வர போகிறேன். சரிங்களா? அப்போ இந்த கீழே இருக்கிற டிஎஸ் இங்கே போகும்போது எங்கே வந்துடும் அப்படின்னா மேலே வந்துடும். ஸோ டிஎஸ் ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? We dot TV by இங்கே இருக்கிற ஏ எங்கே வந்துடும் அப்படின்னா கீழே வந்துடும். ஸோ ஏ.
சரிங்களா? இப்போ நம்ம என்ன அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா லிமிட் அப்ளை பண்ண போகிறோம். லிமிட் எதுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா திசை வேகத்துக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் மட்டும்தான் எதை அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம லிமிட்டை நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வரும்? இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது எங்கே இருந்தது? 0 to S. இங்கே என்ன வரும்னா டிஎஸ். இந்த ஏ, அதாவது 1 பை ஏ அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட். ஸோ அதை நம்ம வெளியே எடுத்து எழுதிடலாம். இன்டகிரேட் திசை வேகம் என்னது? தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்கும் போகும். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா we dot TV இருக்கு. சரிங்களா? இப்போ ஆல்ரெடி நமக்கு தெரியும் டிஎஸ் நம்ம இன்டகிரேட் பண்ணால் எதா மாறும் அப்படின்னா எஸ்ஸாக மாறும். S 0 to S. இந்த 1 by 2 1 by A இங்கே அப்படியே இருக்கும். ஆல்ரெடி இந்த ஃபார்முலாவை நம்ம லாஸ்ட்லேயே பார்த்தோம். இன்டகிரேட் எக்ஸ் டிஎக்ஸ் பவரில் என் இருந்துச்சுன்னா ஃபார்முலா என்னது அப்படின்னா x n plus 1 by n plus 1. இங்கே நமக்கு என்ன இருக்குது? இன்டகிரேட் we TV தான் இருக்குது. வியோட பவரில் எதுவுமே இல்லாட்டா ஒன்று இருக்குதா அர்த்தம். அப்போ வி என்னுக்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? 1 plus 1 by 1 plus 1. அப்போ இதை நம்ம இன்டகிரேட் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா நமக்கு வி ஸ்கொயர் பை டூன்னு வரும். அதைத்தான் இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். V square by 2 integrate என்னது வருது? We due. இந்த 1 பை 2 அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட். ஸோ 2 என்ன செஞ்சிருங்க அப்படின்னா வெளியே எடுத்து என்ன செஞ்சிருங்க அப்படின்னா எழுதிருங்க. 0 to S 1 by இந்த 2 வெளியே வந்துடும். அப்போ என்ன வரும் அப்படின்னா 2a v squared u 2p. சரிங்களா? அப்ளை பண்ணுவோம். எப்படி அப்ளை பண்ணுவோம்? Upper limit minus lower limit. Upper limit என்னது? எஸ் மைனஸ் 0. இந்த 1 பை 2a அப்படியே வரும். இங்கே அப்பர் லிமிட் என்னது? V square minus lower limit என்னது நமக்கு இங்கே யூ ஸ்கொயர். சரிங்களா? அப்புறம் எப்படி எழுதலாம்? S equal to 1 by 2a. இங்கே நமக்கு என்ன இருக்குது? V square minus u square இருக்கா? இங்கே பையில் இருக்கிற 2a இந்த பக்கம் போகும்போது கீழே இருக்கிறது இந்த பக்கம் போகும்போது எங்கே வரும் அப்படின்னா மேலே வரும். அதாவது வகுத்தில் இருக்குது இங்கே போகும்போது எதாவது வரும் அப்படின்னா பெருக்கலாம் வரும். ஸோ நமக்கு என்ன வரும் அப்படின்னா 2as equal to v square minus u square. இந்த மைனஸ் இ ஸ்கொயர் இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா ப்ளஸ் இ ஸ்கொயர்டாக மாறும். So v square equal to இந்த மைனஸ் இ போகும்போது எதா மாறுது? ப்ளஸ்ஸாக மாறும். So plus e square plus 2as. இப்போ நம்ம மூணாவது இயக்க சமன்பாடு என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சோம். நம்ம நாலாவது இயக்க சமன்பாடு என்ன செய்யணும் அப்படின்னா கண்டுபிடிக்கணும். இப்போ நாலாவது இயக்க சமன்பாடு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் ரெண்டு இயக்க சமன்பாடுல இருந்து எதை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா நான்காவது இயக்க சமன்பாடை கண்டுபிடிக்க போறோம். ஸோ இந்த ரெண்டு சமன்பாடையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்து எழுதிக்கலாம்.
முதல் ரெண்டு சமன்பாடை எடுத்து எழுதியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு சமன்பாடை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரீஅரேஞ்ச் பண்ண போகிறோம். அதாவது நமக்கு ஏடி தான் நமக்கு என்ன தேவை அப்படின்னா தேவை. ஸோ ஏடி ஈக்குவல் டு இந்த பக்கம் இருக்கிற ப்ளஸ் you இந்த பக்கம் போச்சுன்னா எதா மாறும் அப்படின்னா மைனஸ் யூவாக மாறும். அப்போ வி மைனஸ் you. அதாவது இந்த சமன்பாடை ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஏடியை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன். இந்த ப்ளஸ் you இங்கிட்டு போகும்போது எந்த யூவாக மாறும் அப்படின்னா மைனஸ் யூவாக மாறும். சரியா? இப்போ செகண்ட் சமன்பாடை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரீஅரேஞ்ச் பண்ண போகிறோம். S equal to ut plus 1/2, இங்கே என்ன இருக்குது? ஏ இருக்கா? இந்த டி ஸ்கொயர்ட் இருக்காப்பா. இதை நான் என்ன எழுத போகிறேன் அப்படின்னா டி இன்ட்டு டி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா எழுத போகிறேன். இப்போ பாருங்க, S equal to ut plus 1/2, இந்த ஏடிக்கு பதிலாக எந்த மதிப்பு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா வி மைனஸ் யூன்னு நினச்சி போகிறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். V minus u into t. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த டீயை உள்ளே ஒன்று பெருக்க போகிறோம். அதே மாதிரி இந்த 1/2 எங்கே கொண்டு பெருக்க போகிறோம் அப்படின்னா உள்ளே ஒன்று பெருக்க போகிறோம். இப்போ நமக்கு என்ன வரும் அப்படின்னா S equal to ut plus நமக்கு என்ன போகிறோம், நமக்கு 1/2 vt minus இந்த 1/2 இங்கேயும் வரும், 1/2 u, இந்த யூ கூட என்ன வரும் அப்படின்னா டி வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, இங்கே ஒரு யூடி இருக்கு, இங்கே அரை யூடி இருக்கு. ஸோ ஒன்றையும் அரையும் கழிச்சிங்கன்னா நமக்கு என்னதான் அப்படின்னா ஆன்சர் அரை தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். So S equal to 1/2 ut plus 1/2 vt. சொன்னது புரிஞ்சுலப்பா? இங்கே ஒரு யூடி இருக்கு, இங்கே அரை யூடி இருக்கு. ஸோ ஒன்றுலேருந்து அரை கழிச்சிங்கன்னா மிச்சம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அரை தான் கிடைக்கும். இங்கே ஒரு டி காமனாக இருக்குது, இங்கேயும் டி காமனாக இருக்குது. ஸோ ரெண்டுலேருந்து நம்ம எதை காமனாக எடுத்து வெளியே எடுத்துடலாம் அப்படின்னா ஒரு டீயை காமனாக வெளியே எடுத்து எழுதிடலாம். சரிங்களா? இப்போ டீயை காமனாக எடுத்து எழுதிருங்க. மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, you plus இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, we by, இங்கேயும் பை ரெண்டு, இங்கேயும் பை ரெண்டு. ஸோ இங்கே பை டூ எழுதுங்க. இதை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதணும் அப்படின்னா u plus v by 2 into t எழுதியாச்சு அப்படின்னா இந்த நான்கு இயக்க சமன்பாடுகள் நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.